ஆழ்வார் ஆச்சாரியர்கள் ஸ்ரீ தேசிகன் திருவடிகளே சரணம். திருப்பாவை 13வது நாள் 13வது பாசுரத்தில் இருக்கும். புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல புள்ளின் வாய் கீண்டானை கிள்ளி களைந்தானை அப்படிங்கிறார். கிள்ளி களைந்தானை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸ்ரீராமன் போருக்கு போற போது ராவணன் வரானான். வந்தா அவன் 10 தலையோட வரான். அங்கேருந்து வந்தா அவன் தலையில இருக்கிற கிரீடமெல்லாம் எகிரி போயிடுத்து. அதுக்கப்புறம் வந்தான் ஒரு தலையோட, ஒரு தலையோட வந்தான். சரி அப்படின்னு பார்த்தா ஒரு தலையை சீவினா ரெண்டாம் தலை வருது. திருப்பி திருப்பி சீவ சீவம் அடுத்து அடுத்து தலைகள் வந்துட்டே இருக்கு அவனுக்கு. பார்த்தா 101 தலை வந்துதான். காரணம் என்னன்னா 101 பதிவிரதா பெண்கள் கிட்ட அபச்சாரப்பட்டிருக்கான். அதனால 101 தலை அவனுக்கு வந்துதான். இதுதான் ரகுவீர கத்தியத்துல ஸ்ரீ தேசிகன் சாதிக்கிறார். சிதச்சர கிருத தலவ அப்படிங்கிறதுல கர பிதரத பத அப்படின்னு சேவிக்கிறார் ரகுவீர கத்தியத்துல. இதை பார்த்தா இந்த இந்திரன், ஆஹா இப்படி ஒரு ஒரு தலையும் சீவ சீவ மேல மேல வந்துட்டே இருக்கே அப்படின்னு உள்ளுக்குள்ள இந்திரனுக்கு ஒரு பயம் வந்துடுத்து. அவன் பதச்சு போறான். அதுக்கப்புறம் ஒரு வழியா ராவணோட உடம்பு கீழே விழுந்ததுக்கு அப்புறம் அப்பா அப்படின்னு அவனுக்கு அச்சம் போச்சு. அதாவது எப்படி ராவணனுடைய அத்தனை தலைகளையும் அம்பாலா எய்தானோ, அந்த அம்பாலே அத்தனையும் கொய்து போட்டானோ, அவன் உள்ளுக்குள்ள அவன் ஹிருதயத்துக்குள்ள அந்த அம்பு போய் பார்க்கறதான். இன்னும் எங்கேயான ஒரு இடத்துல துளியானாலும் சீத்தை இன்னும் இவன் நினைச்சிட்டு இருக்கானா அப்படின்னுட்டு போய் பார்க்கறதான். அப்படி அவனுடைய ஹிருதயத்துக்குள்ளேருந்து வேரோட எடுத்திருக்கான் எம்பெருமான். அப்படி இருக்கிற போது இந்த இந்திரனுக்கு 1000 கண்களும் என்னாச்சான், தாமரை பூ மாதிரி ஆயிடுத்தான். தேவர்கள்லாம் அப்படியே புஷ்ப மாதிரி பொழியிறா. கற்பக விருட்சத்திலிருந்து பூ அப்படியே கொட்டுறது ராமர் மேல. அப்படி ராமருடைய பராக்கிரமம் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. கிள்ளி களைந்தானேனா என்னமோ நகத்தால கிள்ளினா தானே கிள்ளி களைந்ததுக்கு சமம். அந்த மாதிரிதான் ராமன் ராவணனோட தலைய அப்படி நகத்தால கிள்ளி போடுற மாதிரி அனாயாசமா அவனை சம்ஹாரம் பண்ணியிருக்கான். அதே ஸ்ரீ தேசிகன் மெய்விரத மகாத்மியத்துல சொல்றார், உத்தம வமர்த்ததலம் அமைத்ததோரெழில் தனுவில் அப்படின்றதுல ஒரு கொத்தன உதிர்த்த திரளோன் அப்படிங்கிறார். அந்த 10 தலையும் ஒரே ஒரு கொத்தாட்டம் அப்படி கிள்ளி களைஞ்சு விட்டார் ராமர். அதைத்தான் இந்த இடத்துல அவர் சாதிக்கிறார். இந்த மாதிரி ராமனுடைய வானம் ராவணனோட ஹிருதயத்துல உள்ளுக்குள்ள புகுந்து போய் பார்த்ததை இந்த இடத்துல ஆண்டாள் கிள்ளி களைந்தானே அப்படிங்கிறார். இந்த மாதிரி கிள்ளி களைந்திருக்கான் இவன். அதே ஹிரண்யகசிபு பிரகலாதன் கிட்ட அபச்சாரப்பட்டான். அப்போ எம்பெருமான் தன்னை வந்து இந்த ஹிரண்யகசிபு புகழலையே அப்படின்னு சொல்லிட்டு அவனை வதம் பண்ணல. தன்னுடைய பக்தன் பிரகலாதனுக்கு இவ்வளவு கெடுதல் பண்ணின்னு இருக்கானே அப்படின்னுட்டு அந்த ஹிரண்யகசிபுவை கிள்ளி களைந்தான் நரசிம்ம அவதாரத்துல. அப்படி இருக்கிற போதும் இந்த மாதிரி இருக்கிற இந்த பகவானை நீங்கள்லாம் கீர்த்தனம் பாடுங்கோ, கீர்த்தனம் சொல்லுங்கோ, எம்பெருமானை பத்தி நாம சங்கீர்த்தனம் பாடுங்கோ அப்படிங்கிறா. அதான் ஏன் எம்பெருமான் அசகாய சூரன் அனபாய சாகசன், அதனால அவனோட கீர்த்தனங்கள் எல்லாம் பாடுங்கோ அப்படிங்கிறார். எம்பெருமான் இப்படி இவாளெல்லாம் சம்ஹாரம் பண்றானே எதுக்கோசரம்? பாகவதர்கள் கஷ்டப்பட்டா எம்பெருமானுக்கு பிடிக்காது. அதனால இந்த மாதிரி பாகவத அபச்சாரம் நம்ம பண்ணக்கூடாது. அப்படி இந்த பாகவத அபச்சாரம் பண்ணினால் நம்மளுடைய பிரபத்தியே கெட்டு போயிடும், பிரபத்தியவே அது தடுத்துடும் அப்படின்னுட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் இதை சொல்றாரு. இப்பேற்பட்ட இந்த எம்பெருமானுடைய கீர்த்தனத்தை நம்ம பாடி நம்ம அவனுடைய அனுகிரகம் பெறணும். அதே என்ன சொல்றார், வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று அப்படிங்கிறார். வெள்ளி எழுந்து அப்படின்னா நமக்கு ஞானோதயம் வருது அப்படிங்கிற அர்த்தம். வியாழம் உறங்கிற்று அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற அஜ்ஞானம் போறது அப்படின்னு அர்த்தம். அஜ்ஞானம் போய் ஞானம் நமக்கு கிடைக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ என்ன, சத்துவகுணம், வெண்மை குணம் நமக்கு, சத்துவகுணம் நமக்கு கிடைக்கிறது. உயர்ந்ததான அந்த ஞானம் இங்க சொல்லப்படுறது. இப்பேற்பட்ட இந்த வியாழம் உறங்கினதுனால அஜ்ஞானத்தோட அழிவு இங்க நமக்கு தெரியறது. இப்ப இப்படி இருக்கிற நம்மளுக்கு இப்ப ஞானம் வந்தது. ஞானம் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றோம், நம்ம ஆச்சாரியன் மூலமா ஆச்சாரியன் கிட்ட போயிட்டு வேதங்கள், பாசுரங்கள் இதெல்லாத்தையும் நம்ம காலக்ஷேபம் கேட்கிறோம். இந்த மாதிரி காலக்ஷேபம் கேட்டு நம்மளுடைய காலத்தை நல்ல பொழுதா ஆக்கிக்கணும். அதைத்தான் சொல்றாரு, கார் கலந்த மேனியான், அதுல ஆழ்துயரை என் நினைத்து போக்குவர் இப்போது அப்படின்னு அந்த பாசுரத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்படி பொழுது போக்குறவன் கட்டாயமா நாளைக்கு முக்தனா போகுவான். அப்பேற்பட்ட அவன் முக்தனா போனால் பரமபதத்துல போயிட்டு முக்தர், நித்தியர், பிராட்டி, பகவான் இவா எல்லாரோடையும் சேர்ந்து பகவத் அனுபவங்கிற நீராட்டத்தை அவளுக்கு கிடைக்கும். பகவான மனசுல நினைக்கிறதுங்கிறதே நீராட்டம். அது மட்டும் இல்ல, அர்ச்சாவதாரத்தை சேவிக்கிறது அப்படிங்கிறது குடைந்து நீராடுறதுக்கு சமம். விபவ அவதாரத்தை சேவிக்கிறதுங்கிறது குளிர நீராடுறதுக்கு சமம். அதே வைகுண்டத்துல போய் எம்பெருமான சேவிக்கிறது அப்படிங்கிறது குளிர குடைந்து நீராடுறதுக்கு சமம். இப்படி நம்ம அந்த மாதிரி பண்ணினோம் அப்படின்னாக்க ஆச்சாரியன் மூலமா ஞானம் கிடைச்சு வைகுண்டத்துக்கு போய் பகவான அனுபவிக்கிற வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கிற பொழுது நம்மளுடைய இந்த சம்சாரம் வற்றி போகும் அப்படிங்கிறார். இப்படி சம்சாரம் வற்றி போற அளவுக்கு நமக்கு அனுகிரகம் கிடைக்கும். இதைத்தான் அந்த படுத்துருக்கிற பொண்ணு இருக்காளே, இந்த மாதிரி எல்லாரும் போய் ஆச்சாரியன் கிட்ட காலக்ஷேபம் கட்டுண்டு காலத்தெல்லாம் நல்லபடியா போக்கின்னு இருக்கா. இந்த மாதிரி போக்கின்னு இருக்கிறவா எல்லாரும் நாளைக்கு பரமபதத்துல போய் பெருமாள், பிராட்டிகள், முக்தர், நித்தியர் இவா எல்லாரோடையும் போய் நீராட போறா. குள்ள குளிர குடைந்து நீராட போறா. நீ என்னமோ அதெல்லாத்தையும் விட்டுட்டு என்னமோ ஆத்மா அபகாரத்தை பண்ணிண்டு கைவல்யத்தை பண்ணிட்டு இருக்கியே, அதெல்லாத்தையும் விட்டுட்டு பகவானோட கலந்து அனுபவிக்கிறதுக்கு உண்டான காரியத்தை பாரு, எழுந்துரு அப்படின்னுட்டு நல் உபதேசம் பண்றாள் ஆண்டாள். இப்படி இந்த நல்ல உபதேசத்தை நாம எல்லாரும் பெற்றுண்டு நாமளும் ஆண்டாள் சுடி கொடுத்த சுடற்கொடி காட்டுற வழியில நம்மளும் போவோம். அடுத்த பாசுரத்தை அடுத்ததுல அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.